பிரியா, ஃபோன் ரிங் ஆகுது பாரு.
தெரியும்ண்ணா, விடு, அது பாட்டுக்கு அடிச்சிட்டு இருக்கட்டும்.
ஏன் பிரியா, யார்கிட்ட இருந்து ஃபோனு?
ஃப்ரெண்டு கிட்டே இருந்தண்ணா, தேவையில்லாம ஃபோன் பண்ணிட்டு இருக்கா.
ஃப்ரெண்டு யாராவது இந்நேரத்துக்கு தேவையில்லாம ஃபோன் பண்ணுவாங்களா?
இந்த ஃப்ரெண்டு பண்ணுவானா, உனக்கு அவளை பத்தி தெரியாது.
பிரியா,
என்ன பாட்டி?
இங்க கொஞ்சம் வந்துட்டு போறியா?
அதோ வரேன். என்ன பாட்டி?
கொஞ்சம் இருமா, பால் காஞ்சிக்கிட்டு இருக்கு, கொடுத்துட்ற, கொண்டு போய் கார்த்திகிட்ட கொடு.
ம் சரி பாட்டி.
ஹலோ ஹலோ பிரியா,
என்னண்ணே?
உன் ஃப்ரெண்டு உங்ககிட்ட மட்டும்தான் பேசுவாளா? என்ன பிரியா பதிலே சொல்லாம நிற்கிற?
என்னடா கார்த்தி, பிரியாவை ஏன் அதட்டுற?
நீங்க சும்மா இருங்க பாட்டி. பிரியா, உண்மையை சொல்லு, இந்த don't pickup யார் உன் ஃப்ரெண்டு தானா?
என்னடா கார்த்தி, என்னென்னமோ கேட்டுட்டு இருக்க? என்ன பண்ணா இவ?
பாட்டி, ஒரு நம்பரை டோன்ட் பிக்கப்னு போட்டு சேவ் பண்ணி வச்சிருக்கா. நாங்க உட்காந்துருந்தப்ப இந்த நம்பர்ல இருந்து கால் வந்துட்டே இருந்துச்சு. இவ அட்டன் பண்ணவே இல்லை. இவ எந்திரிச்சு இங்க வந்ததுக்கு அப்புறம் அதே நம்பர்ல இருந்து கால் வந்துச்சு. நான் அட்டன் பண்ண பேச மாட்டேங்கிறாங்க.
பிரியா, யாரடி அது?
ஃப்ரெண்டுன்னு மட்டும் போய் சொல்லாத, சம்திங் ராங்.
நான் சொல்லிடுறேன்னா, அவன் ஃப்ரெண்டு இல்லை, அவன் ஒரு பொறுக்கி. என்னோட காலேஜ் தான் படிக்கிறான். எப்போ பார்த்தாலும் ஏதாவது கலாட்டா பண்ணிகிட்டே இருக்கான். இப்போ ரெண்டு மூணு நாளாக என் செல் நம்பரை எப்படியோ யார்கிட்டேருந்தோ வாங்கி தொடர்ந்து ரிங் கொடுத்துட்டே இருக்கான். அதை அட்டன் பண்ணக்கூடாதுன்றதுனால தான் நான் டோன்ட் பிக்கப்புன்னு போட்டு சேவ் பண்ணி வச்சுருக்கேன். மற்றபடி நான் எந்த தப்புமே பண்ணல. ப்ளீஸ் பாட்டி, என்னை நம்புங்க பாட்டி.
ஏ பிரியா, என்ன இதுக்கு போய் கண் கலங்கிட்ட? இங்க பாரு, நான் உன்னை சந்தேகப்பட்டு இந்த காலை ஒன்றும் அட்டன் பண்ணல. நீ ஏதோ பிரச்சனை இருக்க, உனக்கு ஹெல்ப் பண்ணணும் தான் அட்டன் பண்ண.
இது பாரு பிரியா, தொடர்ந்து ஒருத்தன் உன்னை டார்ச்சர் பண்ணிருக்கான். இதை எங்ககிட்ட சொல்ல வேண்டாமா? இப்படியா மறைச்சு வைப்ப?
எதுக்கு தேவையில்லாத பிரச்சனைன்னு நினச்சி தான் நான் சொல்லாமல் இருந்துட்டேன்.
சரி விடு, நான் பாத்துக்கிறேன். ஹலோ ஹலோ ஹலோ, இங்க பாரு, நீ யாரு என்னன்னு எங்களுக்கு தெரியும். தேவையில்லாம பிரச்சனை பண்ணாம ஒழுங்கா படிப்பு முடிச்சுட்டு போற வழியை பாரு. இங்க பாரு, நீ ஃபோன் பண்றது இது கடைசி தடவையா இருக்கணும்.
கார்த்திக், எதுக்கும் நீ காலேஜுக்கு போய் அவன் யாரு என்னன்னு பாத்துட.
அதெல்லாம் வேண்டாம் பாட்டி, அப்புறம் எனக்கும் அசிங்கமாக போயிடும்.
என்ன கார்த்தி?
அவன் தான் பாட்டி சாரி சார்னு மெசேஜ் பண்ணியிருக்கான். இனிமேல் அவனால எந்த பிரச்சனையும் வராது. ஆ, இந்த விஷயம் அம்மா அப்பா கூட தெரிய வேண்டாம்.
சரிப்பா.
இந்த புடி வாழு.
ஆ கார்த்திக், இந்த பால் எடுத்துட்டு போ.
ஓகே பாட்டி.
எல்லா இடத்துலையும் மனுஷங்க ரொம்ப மோசமாக இருக்காங்க நிவேதா. யார் மேலே நம்பிக்கை வைக்கிறதுனே தெரியல. அப்படி வச்சாலும் நாம தான் ஏமாந்து போயிருந்தோம்.
சரிங்க ஆதி, இப்ப அதே நினைச்சு புலம்பி என்ன பிரயோஜனம்? இந்த இன்சிடென்ட்டை ஒரு லெசனா எடுத்துக்கிட்டு இனிமே எல்லார்கிட்டயும் உஷாரா பழகுங்க.
கண்டிப்பாக நிவேதா, நிச்சயமா இது எனக்கு ஒரு நல்ல பாடமாக தான் இருக்கும்.
ஆமா, இந்த ஒர்க் டென்ஷன்ல தான் ஐயா என்கிட்ட இன்னைக்கு ஃபுல்லா போனே பேசலையா?
சரி, okay Aadhi, good night.
Good night.
அம்மா,
அம்மா, என்னம்மா ஆச்சு?
தலை ரொம்ப வலிக்குதுடி.
மாத்திரை போட்டியா நீ?
இல்ல
என்னம்மா நீ மாத்திரை போட என்ன உனக்கு? இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இல்ல இரு, மாத்திரை தீர்ந்து போச்சு நினைக்கிறேன்.
ஐயோ என்னம்மா நீ, இதெல்லாம் இருக்கா இல்லையா நீ பார்க்க மாட்டியா? இரு. சந்தோஷ், ஏய் சந்தோஷ், சந்தோஷ் இங்க கொஞ்சம் வாடா.
ஆ வரேன்.
அம்மா கொஞ்சம் பொறுத்துக்கோமா,
மா, அம்மாக்கு என்னாச்சு?
தலை வலிக்குதாண்டா. நீ உடனே மெடிக்கலுக்கு போய் அம்மாக்கு டேப்லெட்ஸ் வாங்கிட்டு வா.
ஆ சரி.
போயிட்டு சீக்கிரம் வா.
ஆ
அம்மா ஒண்ணும் இல்லம்மா, கொஞ்சம் பொறுத்துக்கோ.
யோ, ஓரமா போங்கயா.
யாரா?
ஏண்டா ரோடு என்ன கொப்பம் விட்டு சொத்தா?
ஒழுங்கு மரியாதையா போயிடு. ஏய், சாவி கொடு.
டேய், அன்னைக்கு என்ன அடிச்சல்ல, அதுக்கு தான்டா இந்த கீ.
என்னது உன்னை அச்சானா? சொல்லவே இல்ல.
இப்ப சொல்லிட்டல்ல, போடுறா அவன ரெண்டு.
தேவையில்லாம பிரச்சனைக்கு வர வேணா, அப்புறம் நடக்கிறதே வேற. மரியாதையா போயிடு. கீய குடுறா.
ஏய், கீ வேணும்னா முதல்ல பணத்தை கொடுத்துட்டு கீ வாங்கிட்டு போ.
இந்தா.
என்ன மாமே, குவார்டர் கூட பத்தாதுடா இது. ஏய், ஐநூறு ரூபாய் எடுறா.
இதோ பாரு கணிப்பா, என்கிட்ட இவ்வளவுதான் இருக்கு. மரியாதையா வழிய விடு, நான் போகணும் அர்ஜென்டா.
உன் பர்சனல் தான் ஏடிஎம் கார்டு இருக்குல்ல, பேங்க்ல போய் துட்டு எடுத்து கொடுத்துட்டு நான் சாவி கொடுத்துறேன். என்னங்கறா?
ஏய், சாவி குடுறா.
எதுக்குடா சண்டை போட்டு இருக்கீங்க? என்ன பிரச்சனை?
சார், வேலை செஞ்ச கூலியை கேட்டா திருப்பி அடிக்கிறான் சார் அவன்.
சார் பொய் சொல்றான் சார். என் பைக் சாவி எடுத்து வச்சுட்டு தகராறு பண்றான்.
சரி சரி, எதுவா இருந்தாலும் ஸ்டேஷன்ல வச்சு பேசிக்கலாம் சார். ஒரு ஆட்டோ பிடிங்க.
சரி
சார், எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை சார், மாத்திரை வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன் சார்.
சார் பொய் சொல்றேன் சார்.
சார் நீங்க வேணா பாருங்க, தலைவலி மாத்திரை தான் அது.
சரி சரி, அது அப்படியே வையு, எதுவா இருந்தாலும் ஸ்டேஷன்ல போய் பேசிக்கலாம். போ, கிளம்பு கிளம்பு. ம், போடா, போங்கறல்ல. போ.
ஆட்டோ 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 நிறுத்துப்பா, கொஞ்சம் ஸ்டேஷன் வரைக்கும் போகணும்.
ஆடிட்டு இருக்கேன், அடடா போ.
இவங்கள கூட்டிட்டு ஸ்டேஷன் போங்க, நான் பின்னாடி பைக் எடுத்து வந்துடுறேன்.
சரி சார்,
போங்க, வந்துடுறேன்.
Sir please sir.
யோ, உனக்கு தனியா சொல்லுமா? ஏறு வண்டியில.
சார் நான் வீட்டுக்கு வேணா ஃபோன் போட்டு தரேன் சார், நீங்க பேசுங்க.
நீ எங்கேயும் ஃபோன் போட வேணாம், முதல்ல வண்டியில ஏறு.
சார் செல்போன் கூட கொண்டு வரல சார். நான் சொல்ற நம்பர் கொஞ்சம் அடிங்க சார்.
என்ன பார்த்தா உனக்கு நக்கலா தெரியுதா? மாச கடைசியில ரீசார்ஜ் கூட பண்ணல. ஏறியா வண்டியில? ஏறுனா ஏறு ஏறியா வண்டியில ஏறு.
சார். ப்ளீஸ் சார். சார் நான் வீட்டுக்கு போயாகணும் சார்.
போ
சார்.
நீ வண்டி எடுப்பா.
என்னக்கா சந்தோஷம் இன்னும் காணோம்?
தெரியலையே ஏன் இவ்வளவு நேரம் எடுக்கறான்னு.
அவன் மொபைல் நம்பருக்கு தான் ட்ரை பண்ணி பாரு.
ஏய், அவன் மொபைல் இங்க தாண்டி இருக்கு.
பாவம் அம்மா.
அம்மா கொஞ்சம் பொறுத்துக்கோங்கம்மா, சந்தோஷ் இப்ப வந்துருவாம்மா.
நிவேதா,
ம், என்ன மஞ்சு?
சந்தோஷ்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறத விட பேசாம கார்த்தி எனக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லி டேப்லெட்ஸ் வாங்கிட்டு வர சொல்லலாமா?
ம், கொஞ்சம் இருமா.
ஹலோ
அண்ணா, நான் நிவேதா பேசுறேன்.
நிவேதா, என்னம்மா இந்நேரத்தில் ஃபோன் பண்ற? ஏதாவது பிரச்சனையாம்மா?
ஆமாண்ணா.
ஓகே ஓகே, நீ கவலைப்படாத, நான் மாத்திரை வாங்கிட்டு வரேன்.
ம், சரிண்ணா, பாய்.
கார்த்திக், என்னடா இந்நேரத்துக்கு எங்க கிளம்பி போயிட்டு இருக்க?
பாட்டி, அனு ஆண்டிக்கு உடம்பு சரியில்லையா?
அணுக்கு உடம்பு சரியில்லையா? என்னப்பா சொல்ற, என்னாச்சு?
ஆமா பாட்டி, அவங்களுக்கு தலைவலியா. மாத்திரை வாங்க போன சந்தோஷம் இன்னும் திரும்பி வரவே இல்லையா. நிவேதா இப்பதான் ஃபோன் பண்ணா. நான் போயிட்டு வாங்கி கொடுத்துட்டு வந்துடுறேன் பாட்டி.
சரிப்பா, சீக்கிரமா போயிட்டு வந்துரு.
சரி பாட்டி.
வாங்கண்ணா.
இந்த நிவேதா.
அம்மா.
இந்தாம்மா.
கார்த்தி, ரொம்ப சாரிப்பா, உனக்கு தொந்தரவு கொடுத்துட்டேன்.
பரவாயில்ல ஆண்டி, நீங்க முதல்ல ரெஸ்ட் எடுத்துக்கங்க. மஞ்சு, அம்மா ரூமுக்கு அழைச்சிட்டு போ.
வாங்கம்மா போலாம்.
சாரிண்ணா, உங்களை ரொம்ப அலைய வச்சு கஷ்டப்படுத்திட்டேன்.
சச்சே, என்ன நீயும் சாரி சொல்லிட்டு இருக்க? என்னை இப்ப கூப்பிடாம விட்டு நாளைக்கு இது ஒரு தகவலை சும்மா சொல்லியிருந்தா நான் நிச்சயமா வருத்தப்பட்டிருப்பேன். சந்தோஷமா என்னையும் ஒரு அண்ணனா நினைக்கலையே என்ன.
சந்தோஷ் தான் எங்க போனேன்னு தெரியலண்ணா. எனக்கு வேற அது ஒரு பக்கம் டென்ஷனாவே இருக்கு.
சரி, நீ அம்மா பாத்துக்கோ, நான் சந்தோஷம் தேடி பார்த்துட்டு வரேன். ஜாக்கிரதையா இரு. எதா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ண.
ம், சரிண்ணா.
நான் வரேன்.